ஹலோ ஃப்ரெண்ட், வணக்கம். இன்றைக்கி coconut dosa இல்லை ஆப்ப தோசைன்னு சொல்லலாம் பார்த்துக்கிடுங்க. அது எப்படி செய்வோன்னு பார்ப்போம். வீடியோக்குள்ளாங்க. முதல்ல சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது வந்து தோசைக்கு வந்து உளுந்தெல்லாம் கிடையாது, வெந்தயம், தேங்காய், பச்சரிசி தான். இந்த பச்சரிசியை நல்லா கழனி பண்ணிட்டு ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டு 4 மணி நேரம் ஊற போட்டுருங்க. ஊற போட்டுட்டு ஒரு கப்பு தேங்காய் பூ அதையும் போட்டு கிரைண்டரில் போட்டு நல்லா மையாக தான் திரிக்கணும். மிக்சியில் அப்படி திரிச்சா மையாக திரிக்குமா என்னென்னு தெரில. நான் கிரைண்டரில் தான் போட்டேன். நல்லா நைட்டே ஆட்டி வச்சுருங்க. காலையில் ஒரு தோசை சுடுறதுக்கு ஆட்டி வச்சிடணும் பார்த்துங்க. காலையில் பாருங்கள், நல்லா அப்படி பொங்கிட்டு நல்லா பபுள்ஸ் பபுள்ஸாக விட்டுக்கு நல்லாயிருக்கும் பார்த்து நல்லா இருந்தது. நல்லா பொங்கிட்டு ஏன்னா இப்போ குளிர்ந்த நேரம் பார்த்தா சீக்கிரம் புளிக்காது. அதனால் எப்படியாவது ஒரு 10 மணி நேரம் 12 மணி நேரம் இருக்கணும், அப்போ தான் புளிக்கும். இப்போ இந்த தோசைக்கல்ல நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணுற எண்ணெயை ஊற்றி விட்டு மூடி வச்சுருங்க. சிம்மிலே வைங்க, பெரட்டி போடக்கூடாது. அப்படியே தோசையை ஊற்றி coconut dosa இப்படி ஊற்றி சாப்பிடணும் பார்த்துக்கிடுங்க. இதுக்கு தேங்காய் பால் வச்சு சாப்பிட்லாம். இதுக்கு வந்து சட்னி வந்து ருசியான ஒரு சட்னி, நிலக்கடலை சட்னி தான் பார்த்துக்கிடுங்க. தேங்காய், வெங்காயம், வரமிளகா, புளி, பூண்டு, நிலக்கடலை அதை வந்து ஒரு ஸ்பூன், பெரிய ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் நல்லா எண்ணெயில் போட்டு வறுத்து எடுத்துருங்க. அப்புறம் தேங்காய், பூண்டு, வெங்காயம், வரமிளகா, புளி எல்லாம் போட்டு கொஞ்சம் கருவேப்பிலையும் போடுங்க. போட்டு வதக்கி உப்பு போட்டு வதக்கிட்டு ஆறுனதும் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா மையாக திரிச்சுக்கிடுங்க. ரொம்ப சுவையாக இருக்கும் பார்த்துக்கிடுங்க. இது தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்லாம். நான் நிலக்கடலை சட்னி வச்சேன் பார்த்துக்கிடுங்க. தேங்காய் பால் ஊற்றியும் சாப்பிட்லாம், அது ரொம்ப சுவையாக இருக்கும். அரைச்சிட்டு மிக்சி ஜாரையும் கொஞ்சம் கழுவி கிணத்துல அப்படியே ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு தாளித்து ஊற்றிடணும் பார்த்துக்கிடுங்க. ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செய்து சாப்பிட்டுங்க. லீவ் டைமில் அப்படி செய்து கொடுங்க குழந்தைகளுக்கு. இப்போ தாளித்து ஊற்றியாச்சு பார்த்துக்கிடுங்க. இப்போ இந்த தோசைக்கு வந்து நான் தேங்காய் பால் எடுத்தேன், இந்த சட்னியும் வச்சேன் பார்த்துக்கிடுங்க. பிடிக்காதவங்க தேங்காய் பால் ஊற்றி சாப்பிட்லாம். தேங்காய் பால் பிடிக்காதவங்க சட்னி வச்சு செய்து சாப்பிட்டு பார்த்து கமெண்ட் சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.